அகஸ்திய ஜோதிட வித்யாலயா நிறுவனத்தின் தலைவர் ரவி ஜெயக்குமார் அவர்களுக்கும் இந்த ஜோதிட அவையில் இருக்கிற அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சிறு உரையை நான் நிகழ்த்த விரும்புகிறேன். புதுசாக எல்லாரும் ஜாதகம் இதுவரை தான் ஜாதகம் பற்றி பேசியிருக்காங்க. நான் பிரசன்னம் பற்றி பேசலான் இருக்கேன். பிரசன்னத்தில் சில விஷயம் இருக்குது. ஜாதகம் மட்டும் பார்த்தா பத்தாது, கூடவே பிரசன்னமும் பார்க்கணும். ஜாதகத்தில் தசாபுத்தி நன்றாக இருக்கும், கிரகங்கள் நல்லா இருக்கும், யோக தசா புத்தி நல்லா இருக்கும். ஆனால் ஏன் ஒர்க்கா ஏன் பலன் கிடைக்கவில்லை? இதுக்கு தீர்வு இன்னொன்று மறுபக்கம் ஆய்வு பண்ணால் அதுக்கு பிரசன்னத்தில் தான் போய் தீர்வு பார்க்க வேண்டியிருக்கும். ஸோ பிரசன்னம் பார்த்தா தான் அதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். பிரசன்னத்தில் மிக முக்கியமானது பன்னெண்டு சோழி வச்சு பார்க்குறது ஒரு பிரசன்னம், நூற்றி எட்டு சோழி வச்சு பார்க்குறது ஒரு பிரசன்னம், வெற்றிலை வச்சு பார்க்குறது ஒரு பிரசன்னம். வெற்றி பன்னெண்டு சோழி வச்சு பார்க்குற பிரசன்னம் வந்து உண்டா இல்லையா அது மட்டும் சொல்லும். ஆனால் நூற்றி எட்டு சோழி வச்சு பலன் பார்க்கும் பொழுது கர்மாவை பற்றி சொல்லும், முற்பிறவி கர்மா சொல்லும். இந்த நூற்றி எட்டு சோழியில் என்ன சொல்லுன்னா, உங்களுக்கு யாரால் இந்த கர்மா பாதிக்கப்பட்டது, முன்னோர்களால் செய்தப்பட்ட கர்மாவால் நம்ம பாதிச்சிருக்கோமா? நூற்றி எட்டு சோழி வச்சு கர்மா பா பலன் பார்க்கும் பொழுது நம்ம யாரால் இந்த கர்மா நம்மளுக்கு வாழ்க்கை பாதிச்சிருக்கு, முன்னோர்களால் வைத்த முன்னோர்களால் செஞ்ச கர்மா நம்மளுக்கு பாதிச்சிருக்கா, இந்த பிறவியில் நம்மளுக்கு நான் போன பிறவியில் நம்ம செஞ்ச ப கர்மாவால் பாதிக்கப்பட்டிருக்கா, இல்லை நம்ம பிறந்த பிறகு இந்த ஜென்மாவில் நம்மளுக்கு கர்மா ரூட்டாக இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த பிரசன்னம் உதவும். அது வந்து ஆறுடத்தை பொறுத்து அமையும். சராருடம், சிராருடம், உபயாருடம் இதை வச்சு தான் டிசைட் பண்ணுறாங்க. முற்பிறவியா, அது முன்னோர்கள் கர்மாவா, இந்த ஜென்மாவா அப்படிங்கிறது இதை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. இந்த நூற்றி எட்டு சோழி பிரசன்னத்தில் பல கர்மாக்கள் இருக்குது. வெறும் நம்ம ஜாதகத்தில் ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், இப்படி தான் புத்திர தோஷம், இதை தான் பேசுவோம். ஆனால் கர்மாக்கள் அதிகமாக அங்கே பேச மாட்டோம். இது வந்து கர்மாக்கள் வச்சு பார்க்கும்போது, உதாரணம் சுக்கிரன் ராகு சேர்ந்தால் ஒரு வாழ வந்த பெண்ணை வாழ விடாமல் செஞ்சதுக்காக அந்த வீட்டில் ஒரு கர்மா இருக்கும். இது மாதிரி பல கர்மாக்கள் உண்டு. ஸோ அந்த கர்மாவை நிவர்த்தி பண்ணாமல் நீங்கள் எந்த திருமணமும் செய்ய முடியாது. உங்கள் வீட்டில் எந்த சுபகாரியமும் நடைபெறாது. ஜாதகத்தில் தசாபுத்தி நன்றாக இருக்குது, எனக்கு எல்லாமே நல்லா இருக்குது, த கோச்சாரம் நல்லா இருக்குது, எனக்கு கட்டை நல்லா இருக்குது, யோக தசாபுத்தி வந்துருச்சு, இப்போ எனக்கு அந்தரம் நல்லா போயிட்டுருக்கு, எல்லாம் நல்லா இருக்கும். ஆனால் பலன் நடக்காது. இது பிரசனத்தில் போய் இப்போ நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத பார்க்குற ஒரே ரூட்டு இந்த பிரசனம்தான். இந்த பிரசனத்தில் பல வகைகள் உண்டு. நம்ம நம்ம வந்து பார்க்குறது வந்து திருமண பிரசன்னம் பார்க்கலாம். இது எப்படி ஜாதகத்தில் எப்படி பிரசன்னம், ஜாதகத்தில் எப்படி திருமணம் பார்க்குற மாதிரியோ பிரசனத்துலேயும் திருமணம் பார்க்கலாம். அது எப்படி பார்க்கலான்னா, அது எப்படிப்பட்ட வரன் அமையும், எந்த திசையில் வரன் அமையும், எப்படிப்பட்ட கணவர் அமையும், டைவர்ஸ் ஆகுமா ஆகாதா, திருமணம் நடைபெறுமா நடைபெறாதா, இதெல்லாம் திருமண பிரசனத்தில் பார்க்கலாம். அதே மாதிரி தொழில் பிரசனத்தில் வேலை கிடைக்குமா வேலை கிடைக்காதா, தொழில் அமையுமா அமையாதா, கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தால் இடமாற்றம் கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை பதவி உயர்வு கிடைக்குமா கிடைக்காதா, இதெல்லாம் தொழில் பிரசனத்தில் பார்க்கலாம். அடுத்தது மூணாவது வீடு, சொத்து வீடு வாங்கிறதுக்கு இப்போ அமைப்பு இருக்கா? ஜாதகத்தில் தசாபுத்தி இருக்குன்னு சொல்லுவோம். ஆனால் சிலருக்கு தசாபுத்தி நன்றாக இருக்கும், சொத்து வீடு வராது. அப்போ இப்போ நம்மளுக்கு ஒரு இடம் பார்த்துருக்கோம், அந்த இடம் நம்மளுக்கு கரெக்டாக இல்லையா அப்படின்னா நம்ம பார்க்குறதுக்கு இந்த பிரசனம் தான் உதவும். அப்போ சொத்து இப்போ வீடு மனை சொத்து பிரசனம் பார்க்கலாம். இப்போ ஒரு வீடு பார்த்துருப்போம், வாடகை வீடு, இல்லை ஒரு இடம் வாங்குறது மாதிரி இருக்கும், ஒரு இடம் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடத்த வாங்குற மாதிரி இருந்தால் ஒரு இடம் வாங்குற மாதிரி இருக்கும். நல்லா நம்ம ஒரு இடத்துல இப்போ போய் ஒரு இடத்த பார்த்துட்டு வந்திருப்போம், அந்த இடம் பிடிச்சிருக்கும். ஆனால் அந்த இடத்த நம்ம வாங்கலாமா இல்லைன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பிரசனத்தில் பார்க்கலாம். தசாபுத்தியை வச்சு வாங்கணும்னா என்ன ஆகும்னா பின்னாடி வந்து பிரச்சனை கொடுக்கும் வீடு. ஸோ பிரசனத்தில் இந்த மாதிரி பிர சொத்து மனை, வீடு மனை இதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் நோய் பிரசனம் பார்க்கலாம். நோய் பிரசனத்தில் என்ன பார்க்கலான்னா, கர்மாவை தீர்க்காமல் நோய் டெவல நோய் தீர்க்க முடியாது. கர்மா படி தான் நோய் வரும். அவங்கவுங்க பரம்பரையில் இருக்க கர்மா படி தான் நோய் வரும். ஸோ அந்த கர்மாவில் இருக்க நோயை நீங்கள் இப்போ அந்த கர்மாவை தீர்த்தா தான் நோய் குணமாகும். சும்மா ஆறாம் வீட்டு அதிபதி தசை வந்துருச்சு, இந்த புத்தியில் நடந்துடும், அந்த புத்தியில் க நோய் தீந்துடும். ஆனால் கர்மாவை பரம்பரையில் வச்சுக்கிட்டு அந்த ரூட் பண்ணிக்கிட்டே இருக்கும், அது தடை பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த கர்மாவனால் நம்மளுக்கு வந்து நோய் நோய் அந்த கர்மாவுக்குரிய பரிகாரம் பண்ணால் அந்த நோய் பிரச்சனை நோய் பிரசனத்தில் கண்டுபிடிச்சி அதுக்குரிய பண்ணால் நோய் தீரும். இது மாதிரி ஆன்மா பிரசனம்னு ஒன்று இருக்குது. இந்த ஆன்மா பிரசனம் இறந்தவர்கள் எப்படி இறந்துருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். அவங்க முக்தி அடைஞ்சிருக்காங்களா, அவங்களுடைய எப்படிப்பட்ட ஆன்மா, அவங்களுக்கு வந்து சாந்த நிலையில் ஆன்மா இருக்கா, இல்லை உக்கிரமான ஆன்மா இருக்கா, திதி கொடுத்த பிறகு திதி கொடுத்த பிறகு அந்த திதி வந்து சரியாக திதி கொடுத்துருக்கோமா இல்லையாங்கிறத இதுக்கு அது ஆன்மா பிரசனத்தில் பார்க்கலாம். இது மாதிரி பல பிரச பல பிரசனங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி இதில் இன்னொன்று ரூட் இருக்குது. காணாமல் போன பொருள் பொருளையும் பற்றியும் பார்க்க முடியும். காணாமல் பொருள் எங்கே இருக்குது, காணாமல் பொருள்கள் எங்கே இருக்குது, கா அதே மாதிரி காணாமல் போன நபர் இருக்காரா இல்லையா, உயிரோடு இருக்காரா, இதெல்லாம் நம்ம வந்து பிரசனத்தில் பார்க்கக்கூடிய வழிமுறைகள். ஆனால் என்னதான் ஜாதகத்தில் நீங்கள் என்னதான் பலன் பார்த்தாலும் கூடவே பிரசன்னமும் பார்த்தால் பிரசனத்தில் இருக்க சில கர்மாக்கள் நம்ம நிவர்த்தி பண்ணால் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக பிரசன்னத்தின் மூலம் ஒரு விடிவு கிடைக்கும். ஸோ என்னை பொறுத்தவரையும் நீங்கள் ஜாதகம் ஜாதகங்கிறது பெர்த்து ஷாட்டு, பிரசனங்கிறது கர்மா சாட்டு. ஜாதகத்தில் என்ன ஒரு மைனஸ்னால் பிறந்த நேரம் துல்லியமாக இருக்காது.
பிறந்த நேரம் ஜாதகத்தில் துல்லியமாக இருக்காது. ஏனென்றால் இன்று மருத்துவமனையில் நர்ஸு கொடுக்குற நேரம் தான் நம்ம குறிக்கிறோம். அந்த நர்ஸு கொடுக்குற நேரம் வந்து தொப்புள் கொடியை அடுக்கிற நேரம் யாராலும் எடுக்க முடியல. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? அதனால தான் பெரும்பாலும் ஜோதிடர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம ஜாதகம் பார்க்கும் போல டைம் கரெக்ஷன் பண்ணி தான் ஜாதகம் பார்க்குறாங்க. டைம் கரெக்ஷன் பண்ணி டைம் வந்து முன்ன பின்ன ரெண்டு நிமிஷம் இல்லை முன்ன பின்ன அஞ்சு நிமிஷம், இதெல்லாம் பல ஜோதிடர்கள் ஜாதகம் பார்க்கும்போது செய்கிறாங்க. உங்கள் லக்னம் கரெக்டா, இந்த லக்னம் கரெக்டா, இந்த ராசி கரெக்டா, அப்போ டைம் கரெக்ஷன் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் பிரசன்னங்கத்தில் அது அந்த வேலையே கிடையாது. வந்த நேரத்தை வச்சு கோச்சார கிரகங்கள் வச்சு அப்போ நடக்கக்கூடிய காலப்பக்க திசை தசாபுதி இதெல்லாம் வச்சு பலன் பார்த்து இப்போ பிரசன்னத்தில் உனக்கு என்ன தீர்வு கிடைக்குமா கிடைக்காதா, இதுதான் கேரளாவில் பார்க்குறாங்க. கேரளாவில் ஜாதகம் பார்க்க மாட்டாங்க. கேரளாவில் பிரசன்னம் தான் மெயினாக பார்ப்பாங்க. அங்கே வந்து சோழி பிரசனமோ வெற்றிலை பிரசனம், வெற்றிலை பிரசனத்தில் கொண்டு வந்த வெத்தலை எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. ஆண் வெத்தலையா பெண் வெத்தலையா, அது வந்து வளர்ப்பிறை வெத்தலையா தேய்பிறை வெத்தலையா, வெத்தலையில் ஓட்டை இருக்கா, வெத்தலையில் நுனி எப்படி இருக்குது, வெத்தலையில் காம்பு இருக்குது, எத்தனை வெத்தலை வாங்கிட்டு வரோம், அந்த வெத்தலையில் ஒவ்வொரு தன்மையும் பார்த்து அந்த கோச்சார கிரகங்கள் வச்சு பார்க்கறது தான் வெற்றிலை பிரசனம். ஸோ என்னை பொறுத்தவரையும் நீங்கள் ஜாதகம் மட்டும் பார்த்துட்டா பத்தாது, கூடவே பிரசனம் பார்க்கணும். ஜாதகத்தில் எல்லா விஷயம் நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது, சில விஷயங்கள் நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது, அது பிரசனத்தில் தான் பார்க்கணும். அதே மாதிரி ஜாதகத்தில் சில கர்மாக்கள் தான் கண்ணில் காமிக்கும், சில கர்ம அது பிரச சில விஷயங்கள் நம்மளுக்கு கண்ணில் காமிக்காது. ஸோ நம்ம பிரசனத்தில் தான் நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு அதில் அதில் புலப்படாத கர்மாக்கள் அதில் வரும். உதாரணத்துக்கு திருமண பிரசனம் பார்க்கும் போல அப்போ அந்த திருமணத்தில் அந்த பரம்பரையில் என்ன கர்மா இருக்குது. உதாரணமாக ஒருத்தர் திருமண பிரசனம் பார்க்குறோம், அப்போ அந்த திருமண பிரசனத்தில் அந்த பரம்பரையில் என்னென்ன கர்மா இருக்குது, அதுக்குரிய பரிகாரம் பண்ணாதான் திருமணமே பண்ண விடும். சப்போஸ் நம்ம ஜாதகத்தில் வச்சுக்கிட்டு தசாபுத்தியை வச்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணோன்னா திருமணம் பண்ணிடும், கல்யாணம் பண்ணி வச்சிரும். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் பிரச்சனைகள் கொடுத்துக்கிட்டே வரும் அந்த கர்மா. ஸோ இதெல்லாம் பார்த்தா தான் இதும். மெயினாக பிதுர்தோஷம், குலதெய்வ தோ குலதெய்வம், இடதோஷம், இதெல்லாம் பிரசனத்தில் பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு பிரசனத்தில் நான் சொல்லக்கூடிய ஒரு அறிமுக உரை. இன்னொன்று நான் இன்னொன்று ஒரு இது வரேன், இன்னொன்று பா இன்னொன்று டாப்பிக்கில் போகிறேன். பொதுவாக நம்ம ஜாதகத்தில் என்ன சொல்லுவோம்னா, மங்குச்சனி, பொங்குச்சனி, மரணச்சனி, இந்த மூணு சனி சொல்கிறோம். இப்போ மங்குச்சனின்னா என்ன சொல்கிறாங்கன்னா, பிறக்கிற குழந்தை கஷ்டப்படும், பொங்குச்சனியில் எல்லாருக்கும் கிடைச்சி எல்லாம் கிடைக்கும், மரணச்சனியில் மரணம் அடைவாங்க. இந்த வார்த்தை உண்மையானா இல்லை. மங்குச்சனியில் ஓஹோன்னு வாழ்கிறவனு உண்டு, மங்குச்சனியில் கஷ்டப்படுறவனு உண்டு. மங்குச்சனியில் ஒரு குழந்தை பிறக்கிற, கோடீஸ்வரன் வீட்டில் ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தை நல்லபடியாக இருக்குது. ஏழை வீட்டில் பிறக்கிற குழந்தையும் அந்த மாதிரி ஒரு குழந்தை வந்து கஷ்டப்படுது. பொங்குச்சனியில் எல் என்ன சொல்கிறாங்கன்னா, பொங்குச்சனியில் உங்களுக்கு கல்யாணம் நடந்துடும், பொங்குச்சனியில் வேலை கிடைச்சிரும், பொங்குச்சனியில் உங்களுக்கு வீடு கிடைச்சிரும்னா இன்றைக்கு பல இன்றைக்கி பல பேருக்கு பொங்குச்சனியில் இன்றைக்கி பல பேருக்கு பொங்குச்சனியில் வேலை கிடைக்காம இருக்குது. பொங்குச்சனியில் பல பேருக்கு திருமணம் நடைபெறாமல் இருக்குது. பொங்குச்சனியில் பல பேருக்கு குழந்தை பிறக்காமல் இருக்குது. பொங்குச்சனியில் பல பேருக்கு வீடே வாங்க முடியல. இது மாதிரி பொங்குச்சனியில் முப்பது வயசுலேருந்து அறுபது வயசு வரக்கூடிய பொங்குச்சனியில் பல நல்ல விஷயம் நடைபெறதில்லை. அப்போ பொங்குச்சனிங்கிற வார்த்தை சரியான வார்த்தை இல்லை. அது வந்து ஜோதிடத்தை சொல்லப்பட்ட ஒரு கட்டுக்கதை. அடுத்தது அறுபது டு தொண்ணூறு வயசு வந்து மரணச்சனின்னு சொல்கிறாங்க. இந்த அறுபது டு தொண்ணூறு ம மரணச்சனியானா இல்லை. அப்போ நூற்றி இருபது வயசு வரைக்கும் வாழ்கிறவங்களுக்கு என்ன சனின்னா, அறுபதுலேருந்து தொண்ணூறு வயசு வாழ்கிறவங்களுக்கு அந்திம சனி, அறு தொண்ணூறுலேருந்து நூற்றி இருபது வயசில் வாழ்கிறவங்களுக்கு தான் மரணச்சனி. இதுதான் கரெக்டு. அறுபதுலேருந்து தொண்ணூறு வயசில் வாழ்கிறவங்களுக்கு தான் அந்திம சனி, தொண்ணூறுலேருந்து நூற்றி இருபது வயசுக்கு தான் மரணச்சனி. ஆனால் இது எந்த சுற்றில் மனிதர்கள் வாழ்வார்கள் வீழ்வார் என்பது அவர் பூர்வ புண்ணியத்தை பொறுத்தது. ஸோ மங்குச்சனி, பொங்குச்சனி, மரணச்சனி இதெல்லாம் வார்த்தைகள் சரியான வார்த்தைகள் அல்ல. ஒரு மனிதனுக்கு நான்கு சுற்று சனி, மங்குச்சனி, பொங்குச்சனி, அந்திமச்சனி, மரணச்சனி, இந்த நான்கு சுற்று சனி தான் சரியான சனிகள் என்று என்னுடைய சிற்றுரையை இந்த அகஸ்திய ஜோதிட வித்யாலயம் மூலம் எனக்கு வாய்ப்பளித்த ரவி ஜெய ஜெயக்குமார் அவர்களுக்கு மிகவும் நன் மிகவும் நன்றார்ந்த நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் என் உரையை நிறைவு நிறைவு செய்து கொள்கிறேன்.
சுதர்சன் பொன்னாடை போத்தி மகிழ்விப்பார்கள்.